ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஒரு அவுட்டிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஆக்சுவலாக நாங்கள் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டில் தான் இருந்தோம். என் வீட்டுக்காரருக்கு வந்து ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ஏஜென்சிலேருந்து என்ன ஒரு ஏஜென்சிக்கு திங்ஸ் கொண்டு கொடுக்கணுன்னா சண்டே இவங்கள தான் கூப்பிடுவாங்க. அப்படி இவங்களை என்னை கூப்பிட்ருந்தாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் மட்டும் தானே போகிறோம், அதனால் நீங்களும் வாங்கன்னு. அதனால் எதிர்பாராமல் திடீர்னு ஒரு அவுட்டிங் போல் என்னை போயிருந்தோம். வீட்டில் எல்லா இடமும் முதல் லைட் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நான் ஈவினிங் போகிறதுனால எல்லா இடத்துலையும் லைட் போட்டிருந்தா வெளியே அப்படியே தெரியும். ரெண்டு வீடுனால அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. அதை வெளியே போகணுன்னு சொல்லிட்டு அப்போ அந்த ஸ்பீடாக கிளம்பிடுவோமே, நம்ம கிளம்பியாச்சு. வெளியே வந்து பார்த்தா இந்த வண்டின்னு சொல்லிட்டாரு. நானும் பெரிய காரில் என்ன தான் கொண்டு போகிறாருன்னு நினச்சேன். சரி இருந்தானே போவோமேன்னு சொல்லி இந்த வண்டியில் ஏறி போயிட்டோம். நாலு பேரும் ஜாலியாக கிளம்பியாச்சு பார்த்துடுங்க. இதுதான் எங்கள் மெயின், எங்கள் திருவனந்தபுரம் மெயின் ரோடு இதுதான். அப்புறம் டீ குடிக்கணும்னு சொன்னோமா, ஈவினிங் டைம்னால டீ வாங்கி தந்தார். அதுக்கப்புறம் டீயை குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கும் டீ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு திரும்ப போக தொடங்கிட்டோம். ரொம்ப தூரமான இடம், நாங்கள் மார்த்தாண்டம் பக்கம் இருக்கோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கி அவுட்ரு, நாகர்கோவில் அவுட்டரில் டோல்கேட் அப்புறமா போனோம். போய் எங்கள் திங்ஸ் எல்லாம் இறக்கி கொடுத்தாங்க. அவங்க தான் இறக்கி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு யாரும் ஹெல்ப் வரல, அடுத்து ஹெல்ப் எல்லாம் பண்ண பசங்க உண்டு, அவங்க வந்தாங்க. திங்ஸ் எல்லாம் இறக்கிட்டு திரும்ப கிளம்பிட்டோம். வார வழியில் தான் மண்பானை வாங்கலான்னு மண்பானை கடையில் வண்டியை நிறுத்தி எனக்கு ஒரு கருப்பு கலர் மீன் சட்டி வாங்க வேண்டியிருந்து அதெல்லாம் வாங்கி சின்னதாக ஒரு அவுட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது பெருசாக சொல்ல ஒன்றும் இல்லைனால சின்னதாக ஹாப்பியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண போல் இருந்து அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சேனலுக்கு ஒரு சப் பண்ணிடுங்க. Thank you.